ஷாட்கன் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த முதல் வீரராக ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்ற புதுக்கோட்டையை சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமானுடன் எமது செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
முதல் முறையாக தமிழனா ஒரு ஷூட்டிங் ஸ்கில்லில் ஒரு ஷூட்டிங் ஈவெண்ட்டில் ஒலிம்பிக்ஸ் குவாலிஃபை ஆகிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்குது? இதுக்காக நீங்கள் இத்தனை ஆண்டுகள் எப்படி தயாராகிருக்கீங்க? அதை பற்றி பகிர்ந்துக்கோங்க.
ஆம், ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒலிம்பிக்குங்கிறது ஒரு ட்ரீம் என்ன என் எல்லா ஸ்போர்ட்லேயுமே. ஸோ எனக்கும் அதே தான். ஒலிம்பிக் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட், ஒலிம்பிக் ஸ்போர்ட்டுங்கும் போது ஒலிம்பிக்கில் போய் ஒரு மெடல் அடிக்கணுங்கிறது என்னோடய ட்ரீம். இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்கு போய் ஒரு மெடல் அடிக்கிறது பெரிய ஆசை அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது அதை நினச்சி.
ஏற்கனவே ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில், சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் நீங்கள் indian அளவில் ஒரு கவனம் பெற்றிருக்கக்கூடிய வீரராக இருக்கீங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷாட்கன் ஈவெண்ட்டில் மெடல் ப்ளேஸ் பண்ணுன்றது தான் உங்களோட ட்ரீமாக இருக்குது. இதுக்காக எவ்வளவு மெனக்கெடல்களை நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க?
ஒலிம்பிக்குன்னு தனியாக ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணல. ஏன்னா இந்த ப்ரிப்ரேஷனே இந்த ஒரு நாலு வருஷமே ரொம்ப இன்டென்ஸாக ரிக்ரெஸ்ஸாக தான் இருந்தது. ஒலிம்பிக்கில் மெடல் வின் பண்ணுறதோட ஒரு வேர்ல்ட் கப்பில் மெடல் வின் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வேர்ல்ட் கப்பில் வந்து ஒரு ஒரு கண்ட்ரி ரெப்ரசன்ட் பண்ணி மூணு ஷூட்டர்ஸ் இருப்பாங்க அண்ட் எல்லா கண்ட்ரியும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஒலிம்பிக்கில் வந்து ஒன்லி முப்பது பேர் தான், அதுவும் ஒலிம்பிக் கோட்டா வின் பண்ணி வ வரவங்க தான். ஸோ நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ் கம்மி. அண்ட் வேர்ல்ட் கப்பில் இவங்களும் இருப்பாங்க, இவங்களோட ஜாஸ்தி இருப்பாங்க. ஸோ ஒரு வேர்ல்ட் கப்பில் வின் பண்ணுறது வந்து I think is ஒலிம்பிக்கோட ஒரு டஃபரான ஒரு இது. ஸோ வேர்ல்ட் கப்பில் வின் பண்ணியாச்சு. ஸோ அந்த ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்குது ஒரு ஃபோர் இயர்ஸாக. ஸோ ஒலிம்பிக்கும் தனியாக ஒரு ப்ரிப்ரேஷனும் கிடையாது, எப்படி போயிட்டுருக்கோமோ அதே மாதிரி தான். அந்த அந்த மொமெண்டமே அப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணணும். ப்ராக்டிஸ் இப்போ தான் வந்தேன் நான். டூ டேஸ் இட்டலிலேருந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்தேன். திரும்ப ஒரு ஃபைவ் டேஸில் இட்லி கிளம்புறேன். இட்டலியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஃப்ரான்ஸ் போகிறோம். ஃப்ரான்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒலிம்பிக் வென்யூ போகிறோம்.
எந்த அளவுக்கு Olympic Paris Olympics twenty twenty ஃபோரில் மெடல் வின் பண்ணுற கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது?
கண்டிப்பாக வின் பண்ணுவேன், அதில் டவுட் கிடையாது. கண்டிப்பாக வின் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ப்ரிப்ரேஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஃபோக்கஸ்டாக ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் நல்ல ஃபார்ம்லேயும் இருக்கேன். கொஞ்சம் இங்கங்கே ஒரு ஒன்று ரெண்டு பாயிண்டில் தான் வேர்ல்ட் கப்லேயும் இந்த டைம் போச்சு. ஸோ கண்டிப்பாக மெடல் வின் பண்ணுவேன் நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமாக உங்கள் கனவுகள் மெய்ப்பட்டு ஒரு வரலாற்று சாதனையை ஒரு தமிழன் பெற பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் ஒரு மெடலோடு நீங்கள் திரும்பி தாயகம் பெற மாலை முரசு தொலைக்காட்சிகள் சார்பாக வாழ்த்துக்கள். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் நான் செய்தியாளர் சே மணிகண்டன்.